இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவுமா நாங்க எல்லாருமே துர்கை அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம சேலத்துல இருக்க பழங்காலத்து கோவில்கள்ல இந்த துர்கை அம்மன் கோவில் ஒண்ணு. இந்த கோயிலுக்கு நம்ம விஸ்வகுட்டி இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். சேலம் பனமரத்துப்பட்டியில இருக்க துர்கை அம்மன் கோயிலுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. நானும் சாமிக்கு தேவையான எல்லா பொருளுமே வாங்கிட்டு நானும் கோயிலுக்குள்ளார கிளம்பிட்டேன். பழங்காலத்து கோவில்ல இருக்க சாமிகளுக்கு சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த துர்கை அம்மன் கோவில். ரொம்ப நாளா இந்த கோவிலுக்கு நான் விஸ்வகுட்டியை தூக்கிட்டு வரணும்னு நினைச்சேன். நான் இன்னைக்கு தூக்கிட்டு வந்துட்டேன். நம்ம விஸ்வகுட்டிக்கு எல்லோ கலர் டிஷர்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. நாங்க துர்கை அம்மனை பாக்குறதுக்கு உள்ளார போறப்ப சாமியோட ரெண்டு பாதம் வச்சிருந்தாங்க. அது எதனால வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா எனக்கு சொல்லுங்க. இந்த கோவிலுக்குள்ள இருக்க மூணு தெய்வம் யாரெல்லாம்னா கன்னிமார்கள், சக்தி விநாயகர், துர்கையம்மன். கோவிலுக்குள்ளார போன உடனே மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்ச மாதிரி மனசு அவ்வளவு பாசிட்டிவா அவ்வளவு நிம்மதியா இருந்தது. இந்த துர்கை அம்மனை நம்ம ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போனோம்னா நம்மளோட கஷ்டம் எல்லாமே நீங்கி சுபமான வாழ்க்கை வாழ தொடங்குவோம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல ரொம்பவே முக்கியமானது பல நூறு வருஷ பழமையான அரச மரம். இவ்வளவு பெரிய அரச மரத்தை நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். நம்ம விஸ்வகுட்டிக்கு ஒரு விஷயம் கிடைக்கலன்னா அது ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. அதுல ஒண்ணுதான் அங்க நிக்கிற நாய்க்குட்டி. அதெல்லாம் கிடைக்காதுப்பான்னு கொஞ்சம் சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அழகா கூட்டிட்டு போயாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Bye bye.